ஆறு நாடுகள் கலந்து கொண்ட ஆசிய கைப்பந்து போட்டியில் வெள்ளிப் பதக்கம் வென்று நாடு திரும்பிய திருப்பூர் மாணவர்களுக்கு உற்சாக வரவேற்பு. நேபாளத்தில் நடைபெற்ற ஆறு நாடுகள் கலந்து கொண்ட ஆசிய கோப்பை கைப்பந்து போட்டியில் பதினேழு வயதுக்கு உட்பட்டோர் பிரிவில் இந்தியா சார்பில் கலந்து கொண்ட மாணவர்கள் இரண்டாம் இடம் பிடித்து வெள்ளிப் பதக்கம் வென்றனர். திருப்பூரை சேர்ந்த பள்ளி மாணவர்கள் இணைந்து கடந்த ஜூன் மாதம் ஜம்மு காஷ்மீரில் நடைபெற்ற தேசிய அளவிலான கைப்பந்து போட்டியில் பதினேழு வயதுக்கு உட்பட்டோருக்கான பிரிவில் தங்கப்பதக்கம் வென்றனர். அதனைத் தொடர்ந்து நேபாளில் நடைபெற்ற ஆசிய அளவிலான கைப்பந்து போட்டிக்கு தேர்வாகி இந்தியா, பங்களாதேஷ், இலங்கை, நேபாள், பூடான் உள்ளிட்ட ஆறு நாடுகள் கலந்து கொண்ட கைப்பந்து போட்டியில் பதினேழு வயதுக்கு உட்பட்டோர் பிரிவில் திருப்பூரை சேர்ந்த மாணவர்கள் இரண்டாம் இடம் பிடித்து வெள்ளிப் பதக்கம் வென்றனர். இதனைத் தொடர்ந்து பதக்கத்துடன் திருப்பூர் திரும்பிய மாணவர்களுக்கு ரயில் நிலையத்தில் வைத்து பெற்றோர்கள் மற்றும் உறவினர்கள் உற்சாக வரவேற்பு அளித்தனர்.